ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان. وقال النبي صلى الله عليه وسلم: ازهد في الدنيا يحبك الله وازهد فيما عند الناس يحبك الناس، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கு மிகுந்த மேன்மைக்குரிய வரலாற்று சிறப்புமிக்க பாக்கியமான அருள் நிறைந்த ரப்பியினுடைய பொருத்தத்தை பெற்ற புனிதமான இந்த மஸ்ஜிதினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மூத்த ஆலிம் பெருந்தகை கண்ணியமிக்க ஹதரத் பெருந்தகை அவர்களே, இங்கே தங்களுடைய திருக்கரங்களால் இந்த பள்ளியை திறந்து வைத்து துவா செய்து இங்கே உரையாற்றும் பொழுதும் கூட இந்த பள்ளி என்பது கட்டியவர்களுக்கு மாத்திரமல்ல, கலந்து கொண்டவர்களுக்கு மாத்திரமல்ல, பள்ளியினுடைய சுற்றி இருப்பவர்கள், சுற்று பகுதியிலே உள்ளவர்களுக்கும் இது பெரிய பரக்கத்தாக அமையும் என்று சொல்லி வாழ்த்தரை வழங்கிய நீர் ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவினுடைய கண்ணியமிக்க முதல்வர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இஸ்மாயில் ஹதரத் பெருந்தகை அவர்களே, இங்கே சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய சங்கைக்குரிய முதல்வர் உள்ளிட்ட உஸ்தாதுமார்களே, மேன்மைக்குரிய மாணவ செல்வங்களே, அது மாதிரி நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய ஹுமாயூன் அண்ணன் அவர்கள், அவங்களுடைய குடும்பத்தார் எல்லோரும், நான் அவங்கள்ட்ட கூட சொன்னேன், நீங்கள் உலகத்தில் எத்தனை நாடுகளுக்கும் பயணம் செய்திருக்கலாம், ஆனால் இந்த பயணம் ஒரு பாக்கியமான பயணம், இது உங்களுடைய வாழ்க்கையிலே அருள்மிக்க ஒரு பயணம். இந்த இடத்திற்கு நீங்கள் வந்ததுங்கிறது சாதாரணமான ஒன்றல்ல. அதனாலே மிக சிறப்பான முறையிலே இந்த இடத்த வந்து நானும் சங்கைக்குடி நம்முடைய சிமீனன் அவர்கள், அலியனன் அந்த நேரத்தில் வந்திருந்தாங்க. இந்த இடத்த பார்த்த பொழுது அவங்களுடைய கல்வரை பற்றுச்சு, சரிதான் அப்படிங்கிறது. நானும் அவங்கள்ட்ட எடுத்த உடனே இந்த விஷயத்தை சொல்லல. நிறைய பேர் பள்ளி கட்டேன்னு பள்ளி கட்டேன்னு இப்போ எங்கிட்ட ஒரு லிஸ்ட்டு கேட்டால் 15 பள்ளி இருக்குது. இன்னும் நிறைய பேர் சொல்லி சொல்லி தான் வச்சுருக்கிறாங்க. ஆனால் போய் பார்த்தா அது மனசுக்கு நிறைவாக இருக்குதா அப்படின்னா அது சில நேரங்களில் மனசுக்கு குறைவாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அது யோசித்து யோசித்து அப்படியாவது அந்த காரியங்களை இது பண்ணுறது. அல்ஹம்துலில்லாஹ், பொருத்தமான ஒரு இடத்திற்கு நமக்கு தெரிஞ்ச வரையில் எந்த அளவுக்கு அது பொருத்தமாக அமையணுமோ அந்த காரியத்தை அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் சேர்ந்து செய்திருக்கிறாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய முத்தவலி சாப் அவங்கள வந்து எவ்வளோ பாராட்டினாலும் தகும். அல்லாஹ் தான் அதுக்கு பகரத்தை கூலி கொடுக்கணுங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஏன்னா தங்களுடைய சொந்த வேலையாக நினச்சி எல்லா காரியத்தையும் சிறப்பான முறையில் செய்தாங்க. சங்கைக்குரிய நம்முடைய அபூதாஹிர் ஹசரத் அவர்கள் பேச பேச எனக்கு கூட கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அவங்க ஜமாஅத்துல் உலமாவுடைய பணிகள்லாம் பற்றி சொன்ன உடனே உண்மையிலேயே ரொம்ப கவலையாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து 15,000 ரூபா கீழே சம்பளம் வாங்குறவங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம். ஏதாவது நம்மள்கிட்ட டேட்டாஸ் இருந்தால் தானே யார்கிட்டையும் எதையும் சொல்ல முடியும், இல்லைன்னா யார்கிட்ட போய் என்ன சொல்ல முடியுங்கிறதுக்காக வேண்டி ஒரு லிஸ்ட் எடுத்தோம். தமிழ்நாட்டில் 15,000 ரூபாய் கீழே சம்பளம் வாங்கக்கூடிய உலமாக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் லிஸ்ட் எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட அந்த லிஸ்ட்டில் மாத்திரம் 4800 பேர் இருக்கிறாங்க 15,000 ரூபாய் கீழே சம்பளம் வாங்குறவங்க. சில பேரை நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன். ஒரு பகுதியில் ஒரு ஆளையுமே பார்த்தேன். அவர் வந்து கல்யாணம் முடித்து குழந்தையும் பெற்று அப்படி இருக்கிறார். 7,000 ரூபாய் சம்பளம் வாங்குறார். என்ன செய்வார்? நம்ம அந்த நேரத்தில் அவருக்கு முன்னால் ஒன்றும் கண்ணீர் அடிச்சுதுன்றது இல்லை. ரப்பிட்ட சொல்லிட்டு அதுக்கு பிறகு செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிறது தான். அதனால் அப்படிப்பட்ட பணிகள் அல்ஹம்துலில்லாஹ் தமிழ்நாடு பூரா எடுத்திருக்கிறோம். அதில் முதல்ல ஒரு 10,000 ரூபாய் கீழே சம்பளம் வாங்குறவங்க யாரோ அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3,000 ரூபா முதல்ல அவங்களுக்கு கொடுப்போம். கொஞ்ச காலம் போன பிறகு அதுக்கு பிறகு தன்னிறைவுக்கு உண்டான வேறு சில பணிகளையும் வச்சுருக்கிறோங்கிற ரீதியில் அப்படி 10,000 ரூபாய் கீழே யாருன்னு எடுத்து பார்த்தோம். அதில் வந்து 1084 பேர் இருக்கிறாங்க. அந்த 10,000 ரூபாய் கீழையும் கூட எப்படி கழிக்க முடியும்? குடும்பத்தை எப்படி அவங்களுடைய வாழ்க்கையில் கழிக்க முடியும்? நான் வந்து அல்லாஹ் சொல்லி செல்வ வேலூர் மாவட்டத்தினுடைய ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அந்த கிராமத்தில் உள்ள ஒரு இமாம், நல்ல திறமையான ஆள் தான், நல்ல பிள்ளை, அழகான முறையில் இமாம் செய்கிறார், நல்ல ஓதுறார். அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், அவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ என்ன ஏதுன்னு சும்மா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது 7,000 ரூபா எனக்கு சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்லி கல்யாணம் முடிச்சு அப்போ தான் அவன் மனைவி குழந்தை வச்சுருந்தாங்க. இவ்வளோ இதை வச்சு எப்படி இது பண்ணுறீங்க ஹசரத்துங்க? எல்லாருமே கூலி வேலை செய்கிறவங்க ஹசரத், இது எங்கள் சொந்த ஊரும் கூட, கூலி வேலை செய்கிறவங்க, இவங்கள்ட்ட போய் சம்பளத்தை கூட்டித்தாங்கிறதுக்கு சொல்கிற அளவுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. அதனால் இங்கே பள்ளிக்கு கரண்ட்டுக்கு கட்டுறது, அது மாதிரி இமாமு கொடுக்கறது, இந்த வேலையை அவங்களுக்கு பெரிய காரியம், அதனால் ஒன்றும் செய்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவருக்கு நான் ஒரு ஆளை கண்டு சொன்னேன் அவங்களுடைய காரியத்தை, அவர் மாதந்தோறும் அந்த பொறுப்பேற்று அனுப்பிக்கிட்டு இருக்கிறார். இப்படி தகுதி உள்ள, அதாவது நம்ம பெருமைக்காக இது தீனியான காரியம் பார்த்தீங்களா, பள்ளிவாசல் ஆனாலும் சரி, இப்படிப்பட்ட சேவைகள் ஆனாலும் அல்லாஹுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் பெருமை கூடாது. அல்லாஹுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் ஏதாவது ஒரு மோசடித்தனம்ங்கிறது கூடாது, அதில் ஏதாவது முகஸ்துதிங்கிறது கூடாது. அல்லாஹ் நமக்கு தருவோம் அப்படிங்கிற ஒரு ரீதியில் இந்த காரியத்தை செய்வதற்கு ஒரு வாய்ப்பை அல்ஹம்துலில்லாஹ் அந்த அடிப்படையில் ஒரு பாக்கியமான ஒரு மஸ்ஜிதை கட்டின இந்த நேரத்தில் வக்ஃபு செய்கிற நேரத்தில் நம்ம இமாம் என்னென்னா அவங்க இன்னொரு காரியத்தையும் பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம். ஹைர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. சங்கைக்குரிய இந்த பெருமக்கள், நீங்கள் அங்கேருந்து ஹிஜ்ரத் செய்து இங்கே வந்திருக்கிறீங்க எல்லாரும், எல்லோருக்கும் உங்களுடைய குடும்பத்தார் எல்லோருக்கும் அல்லாஹ் சிறந்த நற்கூலியை வழங்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் உங்களுக்கு திரளான திரண்ட செல்வத்தை, ஹலாலான செல்வத்தை உங்களுக்கு இன்னும் அதிகரிக்க செய்து அல்லாஹ் அதை கொண்டு தீனியான ஹிதுமத்துகளை செய்வதற்கும் அல்லாஹ் உங்களுக்கு நசீபை தந்தருள் புரிவானா. நாமெல்லாம் இந்த கூட்டத்தின் வழியாக நாம் என்ன நியத்து வைக்கணும்னு சொன்னால், நாம் முடிந்தவரை இந்த சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக வாழ வேண்டும். நம்மளால் யாருக்கு எந்த கெடுதலும் ஏற்படக்கூடாது. நம்மால் இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் வரக்கூடாது. இந்த சமூகத்திற்கு என்னால் ஹைருன்னாசி வன் யன்ஃபஉன்னாஸ், மனிதர்களில் சிறந்தவர்கள் பிறருக்கு பயனுள்ளவர்களாக வாழக்கூடியவர்கள் தான். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லுவாங்க, ஒரு சிறந்த முஸ்லிமுக்கு உதாரணம் சொன்னாங்க.
சிறந்த முஸ்லீம், அவருக்கு ஒரு உதாரணம் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி சல்லா சல்லா வந்து சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, இன்னமின ஷஜரத்தி ஷஜரத்தன் லா எஸ்குத்து வரக்குஹா, மரங்களில் ஒரு மரம் அது இலை உதிராது, என்ன மரம்னு ஒரு விடுகதை கேட்டாங்க சல்லா சல்லா. சஹாபாக்கெல்லாம் பார்க்குறாங்க, ரசூலுல்லாஹ் விடுகதை கேட்குறாங்க, அது எந்த மரமாக இருக்கும்? ஃபவக்கா அன்னாசு ஃபி ஷஜரில் பவாதி, காட்டில் உள்ள மரங்களை எல்லாம் யோசிச்சாங்களாம், இதாக இருக்குமா அதாக இருக்குமோன்னு. யாரும் பதில் சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் அந்த பதில் தெரிந்த அதற்கு இப்னு உமர் போன்ற பெருமக்களும் இருந்தார்கள். பெரியவர்களுடைய கண்ணியத்தை கருதி அவங்க அந்த பதில் சொல்லாமல் இருந்தாங்க. கடைசியில் சல்லாசலம் பதில் சொன்னாங்க, என் நகலா, அது பேரித்த மரம்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க கண் முன்னால் பார்க்கக்கூடிய மரம் பேரித்த மரம், நம்ம ஊர் தென்னை மரம் மாதிரி அது. அப்போ அதனால அதை சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு ஆனந்தம். ஏன்னா பேரீத்தம்பழம் மரம் இருக்கிறது எல்லாம் முழுமையாக பிறருக்கு பயன்படும். அது சில சில மரங்கள் சில பழங்கள் இருக்குது, காயாக இருந்தால் அது பயன்படாது, முத்துனா பயன்படாது, மத்தியமமாக இருந்தால் பயன்படாது. ஆனால் அப்படி இல்லை, பேரீத்தம்பழ மரம் அது காயாக இருந்தாலும் மத்தியில் இருந்தாலும் கனிந்தாலும் எப்படி இருந்தாலும் அது மாதிரி இதனுடைய ஒவ்வொரு பாகங்களும் அந்த பேரீத்தம்பழ மரத்தினுடைய அந்த கொட்டை இருக்கிறதே அது கூட ஒட்டகங்களுக்கு சிறந்த உணவு. அதில் எதுவுமே வீணானதல்ல அந்த மரத்தினுடைய. அது மாதிரி தான் ஒரு முஸ்லீம் இருக்கு, இன்னாக்கள் முஸ்லீம், அது ஒரு முஸ்லீமை போலேன்னு சொன்னாங்க. அதனால நாம எல்லா காலகட்டத்திலும் பிறருக்கு உதவியாளராய் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், இன் தன்சுருல்லாஹ என் சுருக்கும், நீங்கள் துன்யாவுக்கு மற்றவர்களுக்கு உதவியாளர்களாக வாழுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவியாளனாக மாறிவிடுவான் என்று குர்ஆன் சொல்கிறார். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் யாருடைய உதவியுமே எனக்கு தேவையில்லைங்க, நான் வாழ்ந்துருவேன்னு அப்படி துன்யாவெல்லாம் வைக்கவே இல்லை. துன்யாவை அல்லாஹ் தஆலா அப்படி வைக்கவே இல்லை. உலகத்தையே கட்டி ஆண்ட மாமன்னர்கள் 4 பேர் உலகத்தையே கட்டி ஆண்டார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம், அது மாதிரி புக்து நசர், உலகத்தையே கட்டி ஆண்டவர்கள். அந்த உலகத்தை கட்டி ஆண்ட மாமன்னர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க? ஃபஅஈனூனி பிகுவத்தின் அஜ்அல் பைனக்கும் வ பைனஹும் ரத்மா. அவங்க சொன்னாங்க, நான் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறேன், நீங்கள்லாம் உதவியாளராக இருக்கணும்னு கேட்டாங்களா இல்லையா? பிறருடைய உதவி எதுவுமே இல்லாமல் துன்யாவில் நான் வாழ்ந்துருவேன்னு அப்படி அல்லாஹ் வைக்கல. நாம் பிறருக்கு உதவியாளர்களாய் வாழ வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹு தாலா கபாவை கட்டுவதற்கு உதவியாக்கினான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹு தாலா அந்த நுபுவத்தை கொண்டு சேர்ப்பதில் உதவியாக்கினான். உதவியாளர்களாக நாம் உதவியாளர்களாக இருந்தால் அதனுடைய பலாபலன் என்ன என்பதை உணர்வதற்கு குர்ஆன் சொல்லக்கூடிய சரித்திரம், ஒரு நாயை அல்லாஹ் குர்ஆனில் இடம்பெற செய்தான். ஒரு நாயை 3-4 தடவை அல்லாஹ் சொல்றான், சயகூலுன சலாத்தத்துன் ராபியஹும் கல்புஹும் வ யகூலுன ஹம்சத்துன் சாதிசுஹும் கல்புஹும். இப்படி அல்லாஹு தாலா திரும்ப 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 ஒரு நாயை குர்ஆனில் அல்லாஹு தாலா இடம்பெற செய்தான். நம்முடைய பெருமக்கள் சொல்வார்கள், சொர்க்கத்திலும் அது இடம்பெறும். காரணம் என்னவென்று சொன்னால், பிறருக்கு பயனுள்ளதாக மற்றவர்களுக்கு உதவியாளராக அந்த நாய் இருந்தது என்பதுதான் காரணம் என்று சொன்னால் சாதாரணமான ஒரு வார்த்தை, ஒரு விஷயம் அல்ல. அதனால நாம் இந்த கூட்டத்தின் வழியாக நாம் சமூகத்திற்கு என்னால் முடிந்த உதவியாளனாக நான் என்றும் இருப்பேன் என்று மாத்திரம் நம்முடைய உள்ளத்தில் இந்த புனிதமான இடத்துல, ஏன்னா ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டால் அந்த இடத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் ரப்பிடத்தில் அங்கீகாரம் பெறுகிறது என்பது நாம் எல்லாம் தெரிந்திருக்கக்கூடிய விஷயம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டிட்டு ரப்பனா தகப்பல் மின்னான் துஆ ஓதுனாங்கிறது மாத்திரமல்ல, யா அல்லாஹ் நீ அனுப்பக்கூடிய அந்த இறுதி நபி இந்த பூமியில் அனுப்புன அங்கே வச்சு தானே துஆ ஓதுனாங்க. அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்தான் அல்லவா? அதை கொண்டு தான் நம்முடைய முன்னோர்கள் ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. அதாவது புனிதமான பள்ளிகள் கட்டப்பட்டு அந்த இடத்துல நின்று ஒரு துவாவை செய்தோம்னு சொன்னால் நிச்சயமாக அந்த துவா அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரத்தை பெறுகிறது. அதே மாதிரி இருக்கக்கூடிய தனவந்தர்களிடத்திலையும் பெருமக்களிடத்திலையும் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை மனதில் ஆழ பதித்துக் கொள்ளுங்கள். சலாசுன் உக்ஸிமு அலைஹின், மூணு காரியத்தை அல்லாஹ் மீ சத்தியமிட்டு சொல்கிறேன் ரசூல் சொன்னார். சல்லல்லாஹு ஒரு விஷயத்தை சொன்னால் நாம் வந்து அவங்க சத்தியம் பண்ணி சொன்னா தான் நம்புவோமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் சொன்னார்கள், ஹதீஸுக்கும் ஹதீசன் உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்ல போறேன், மனப்பாடம் பண்ணிக்கங்க, அல்லாஹ் மீ சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று சொன்னார். என்ன சொன்னார்கள்? மா நகசமாரு அப்தி மின் சதகா, நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்தின் காரணத்தினால் அல்லாஹ் உங்களுடைய பொருளாதாரத்தை ஒருபோதும் குறைக்க மாட்டான்னு சொன்னார். அது எப்படிங்க குறையாம இருக்கும்? 1000 ரூபாயில் 200 ரூபா செலவழிச்சா 800 ரூபா தானே, அது எப்படி குறையாம இருக்கும்? சல்லா சொன்னா குறையாது, அது குறையாதுன்னு சொன்னாங்க. மாறாக அது வளரும். நீங்க வந்து ஒரு 1000 ரூபாய் கொண்டு என்ன வேலை செய்வீங்களோ அதை விட பன்மடங்கான வேலையை ஒரு பெருமானார், சஹாபி பெருமானார் சொல்வார்கள். அதாவது அது உண்டாக்கக்கூடிய பலாபலன்கிறது, செய்யக்கூடிய தர்மங்களுடைய பலாபலன்கிறது அஸ்ஸதகத்து சபஈன, அதாவது அவங்க சொல்லுவாங்க அஸ்ஸதகத்து தசுத்து சபஈன பாப மின் அபுவாபி சூ, மனிதனுக்கு கெடுதல்களுடைய 70 வாசல்களை சதக்கா மூடி விடுகிறதுன்னு சொன்னார். 70 வகையான கெடுதல்கள், கெட்ட மரணமா சதக்கா அதை தடுத்து விடும், அவருக்கு ஏறக்கூடிய ஆபத்துகளா சதக்கா தடுத்து விடும், ஏதாவது விபத்துகளா தடுத்து விடும், ஏதாவது என்ன 70 வகையான கெடுதல்கள் உங்களுக்கு வருவதை விட்டு உங்களை சதக்கா பாதுகாக்கும்னு சொல்லி அனுபவபூர்வமாக உணர்ந்த பெருமக்கள் சொல்றார் என்று சொன்னால் அந்த ஒரு எண்ணத்தை நம்முடைய உள்ளத்தில் இப்போ வைக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்மகிட்ட சில குணங்கள் இருக்கணும்னு சொல்லுவாங்க, சில காரியங்கள். குர்ஆன் ஓதாமல் ஒரு நாள் கூட கழியக்கூடாது, குர்ஆனை எடுத்து பார்க்காமல் ஒரு நாள் கூட நம்முடைய வாழ்க்கையில கழியக்கூடாது. அது மாதிரி நாம் சதக்கா செய்யாமல் ஒரு நாளும் கழியக்கூடாது. ஏதோ நம்மால முடிஞ்சது, நம்ம வந்து அதுக்கு பெரிய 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 சீமான்களா இருக்கு, நம்மால முடிந்தது எவ்வளவோ அந்த காரியத்தை செய்யாமல், ஏன்னா அல்லாஹ்வுடைய கோபத்தை அதை தட்டி விடுகிறது. அல்லாஹு தாலா சஹி ஹபீபுல்லா, உபகாரியாக இருப்பவர், சதகா செய்யக்கூடிய தன்மை உள்ளவர், அல்லாஹுடைய நேசர் என்று வருகிறார். அல்லாஹ் நம்ம எல்லாம் அப்படி ஆக்கி அருள் புரிவானா. உலவுக்கான ஃபாசிகா, அவர் பாவமே செய்தாலும் சரிதான், வாழ்க்கையில அவர் பாவம் செய்கிறார், ஆனால் இந்த தன்மை இருக்குதுன்னு அல்லாஹுடைய நேசம் என்று வருகிறார். அருமையானவர்களே, அதனாலே ரொம்ப நேரம் நீண்டி பேசுறதுக்குண்டான விஷயங்கள் இல்லை. சங்கைக்குரிய உஸ்தாத்மார்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்திலே மிக அழகான முறையில் நமக்கு இங்கே சொல்லி காண்பித்தார்கள். சங்கைக்குரிய நம்முடைய இப்ராஹிம் தரத்தவங்க முதல்ல சந்தித்து இங்கே உள்ள நிலையை சொல்லி காண்பித்தார்கள். அது மாதிரி நம்முடைய முத்தார் ஹஸரத் அவர்கள் மற்ற இங்கே உள்ள உஸ்தாமார்கள்லாம் இந்த காரியத்தை சொன்ன உடனே நேரடியாக நானும் வந்து பார்த்த பிறகு தான் அவங்கள்ட்ட சொன்னேன், சிமின்ட்ட நீங்கள் ஒரு தடவை வாங்க, இல்லை அதற்கு நீங்களே பார்த்த அந்த காரியத்தை இல்லை இல்லை உங்களுக்கும் மனசில் இது சம்மந்தப்பட்ட நிறைவு ஏற்படணும் இல்லையா, ஏதோ இருக்குது, எல்லோரும் பணம் கொடுத்துருக்குறாங்கன்னாலும் பார்க்குறதுக்கு உண்மையிலே பொருத்தமாக இருக்குதாங்கிறத பார்க்கணும்னு சொன்ன உடனே தான் உண்மையிலே தகுதி உள்ள இடம் தான். இன்ஷா அல்லாஹ் இந்த இடம் ஒரு தீனுடைய செழிப்பான ஒரு இடமாக மாற வேண்டும். இங்கே தொழுகை மாத்திரமல்ல, இங்கே உஸ்தாமார்கள் சொன்ன மாதிரி இங்கே ஒரு நல்ல ஒரு ஹிஃபுடைய ஒரு பிரிவை இங்கே ஏற்படுத்தி வச்சு எப்பொழுதுமே குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு நிலையிலே சுற்று வட்டாரத்தினுடைய அந்த ஒரு நிலையெல்லாம் இங்கே வந்து போகக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு நல்ல சூழல்ல நம்முடைய தோழி சாப்பிட்ட சொல்கிறேன், ஏதாவது ஒரு நல்ல ஃபங்க்ஷன்கள்லாம் இங்கே வச்சு நடத்துங்க. நீங்கள் இங்கே வச்சு நீங்கள் நடத்தும் பொழுது மற்றவங்கெல்லாம் அங்கே வந்து போய் இருக்கிறதுக்கும் இந்த பள்ளியினுடைய ஒரு நிலைக்கும் இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி முன்னால் உள்ள இடத்தையும் வாங்கிருங்க. அந்த இடத்தையும் கொஞ்சம் 3 லட்ச ரூபா நான் சொன்னேன், நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் தொடங்கி வைங்க, நான் யார்ட்டையாவது சீதேவிகள்கிட்ட சொல்லி 3 லட்ச ரூபா அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி.
நான் ஏற்கனவே தாங்க 3 லட்ச ரூபா அனுப்புறேன்னு சொல்லி இன்னும் ஒரு மீதி ஒரு 50 தான்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எவ்வளோ சிறந்த மனமுள்ளவர்கள் துன்யாவில் இருக்கிறாங்க, சாதாரணமானவர்கள் அல்ல. நான் வந்து இந்த உலமாக்களை பற்றி மட்டும் கவலைப்பட்டோங்கிறது இல்லை. உலமாக்கள் இப்படி ஒரு நிறைய 75 வயசு பூர்த்தியான உலமாக்கள், அவங்கெல்லாம் 50 வருஷம் சமூக சேவை செய்தவங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு 1 லட்ச ரூபா நம்ம கொடுக்கணும், அவங்கள கண்ணியப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுத்த நேரத்தில் பிலால்கள் சொன்னாங்க, முஅத்தினீன்கள் சொன்னாங்க, எங்களை ஒருத்தரும் கவனிக்கிற மாதிரி இல்லையா ஹஸ்ரத் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எங்கேயாவது உலமாக்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்குது, அவங்களுக்கு ஒரு 75 வயசுன்னு அளவு வைக்கிறோம். பிலால்களாக போய் சேர்றவங்க எங்கேயாவது சைக்கிள் கடையில் வேலை பார்க்குறாரு, வேலை ஒழுங்கா இல்லைன்னு பள்ளியாசல் மோதியாரை சேர்ந்துடுறாரு, என்ன அளவுகோல் வச்சு நீ அவங்களுக்கு உதவி செய்யணும் தெரியலையேன்னு சொன்ன உடனே கடைசியில் நாங்கள் பேசி ஒரு யோசனை பண்ணோம். இது மாதிரி ஒரு 25 வருஷம் ஒரு பள்ளியில் பிலாலாக இருந்து வேலை பார்த்தவங்க அப்படி ஒரு லிஸ்ட் எடுங்கன்னு சொன்னாங்க. அப்படி தமிழ்நாட்டில் ஒரு லிஸ்ட் எடுத்தாங்க. லிஸ்ட் எடுத்ததில் அதற்கு 79 பேர் வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அந்த 79 பேரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எடுங்க, அவங்களுக்கு முதல்ல குறைஞ்சது ஒரு ஆளுக்கு 50,000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வர்ற 8ஆம் தேதி மதுரையில் வச்சுருக்குது. இதுக்காக பெருமைக்காக சொல்லலை, நான் இதை கொடுப்பவர்கள் இருக்கிறான் என்பதற்காக சொல்கிறேன். நான் இதை சொல்கிறதுனுடைய காரணம் அவங்க வாங்குறாங்க, அவங்களுக்கு பெருமைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. அதாவது நாம் தகுதி உள்ள முறையான டேட்டாஸை வச்சுட்டு முறையான ஆட்கள்கிட்ட சொன்னால் அதற்காக அல்லாஹுடைய திருப்திக்காக கொடுக்கக்கூடிய பெருந்தனக்காரர்கள் பெருமக்கள் இருக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மாதிரி வந்திருக்கக்கூடிய தாய்லாந்திலிருந்து இங்கே பேங்காங்கில் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே மேன்மைக்குரியவர்கள். நம்முடைய இஸ்மாயில் அவங்க சொன்ன மாதிரி மரியாதைக்குரிய நம்முடைய ஹுமாயூன் அண்ணன் அவர்கள் காலையில் வெள்ளனை அவங்களுக்கு சுபகோடு வந்துடும். காலையில் ஒரு லுக்மத்து சபா எங்களுக்கு பழக்கம் இருக்குது, எதையாவது காலையில் பிடிச்சவொடனே எதையாவது வாயில் போடணும்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு சிறந்த உணவு எங்கள் மனசில் பட்டதை அவங்க முதல் நாளே வழங்கிக்கிட்டாங்க.
இவருக்கு என்ன விளங்கும்? அதாவது நான் இந்த புருணைக்கு போயிருந்தேன். போய் ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே அங்கே ஒரு ஆள் கேட்டார், உங்களுக்கு மீனும் மானும் ரொம்ப பிடிக்குமா அப்படியான்னு கேட்டார். மீன் சாப்பாடு மான் சாப்பாடு, அங்கே மான் சாப்பிடலாம், அங்கே இல்லை இல்லையா? அங்கே சொன்னார் மீனும் மானும் ரொம்ப. நான் வர்றதுக்கு வந்து இந்த செய்தி இங்கே எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன்னா, அது மாதிரி நம்ம உமாயன் அவங்க ஒவ்வொரு நாளும் காலையில் வெள்ளனையே அதிகாலையில் அதுக்குண்டான ஏற்பாடுகளை செய்திருவாங்க. போன இடத்துல ரொம்ப கண்ணியமான முறையில் எல்லாரும் நடந்து கொண்டார்கள். நாங்கள் போனது மிஸ்பாவுலுதா மிஸ்பாவுலுதா மிஸ்பாவுலுதான்னு சொல்லக்கூடிய நம்ம இஸ்மாயில் ஹசரத்தை ஜமாத்துலமா காட்டி கூப்பிட்டு போயிருந்தோம். அசரத்துக்கு எங்கன்னு பேசினாலும் ஒரு 5 தடவை மிஸ்பாவுலுதான்னு சொன்னா தான் உங்களுக்கு ராகத்தாகும். ஏன்னா அப்படி இருந்தால் தான் அவங்க சொந்த வேலையாக அவர் கல்யாணத்துக்கு போவாங்க, மிஸ்பாலுதாக ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது அசரத்தினுடைய பழக்கம். இங்கே என்ன வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. அதனால் அசரத்தினுடைய ஒரு பழக்கம், அதன் மீது அவ்வளோ ஈடுபாடு கொண்டவர்கள். அவங்க செக்ரட்டரி சொல்லிட்டு போனாங்க, இங்கே பாருங்க, தாய்லாந்துக்கு வந்து மிஸ்பாவுலுதான் பேரை கொஞ்ச நாளைக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் கூட்டு போனோம். ஆனாலும் அசரத்து எனக்கு தெரியாமல் மிஸ்பாவுலுதாங்கிற பேரை அங்கேயும் சொல்லி தான் இருந்தாங்க. அவங்களுடைய பிள்ளையை தான் அங்கே இமாமா வச்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பானவர்கள். எதை சொன்னாலும் சொல்லி முடிக்கிற அளவுக்குண்டான நிலை இல்லை. அல்லாஹ் பெருமைக்குரியவன். இந்த வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் தர்றது நமக்கு ஒரு நசீப். அல்லாஹ் தர்றது யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் அல்லாஹ் வந்து அதுக்கு தர்றான்னு சொன்னால் நாம் அதுக்கு நன்றி செலுத்தணும். அது அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பொருத்தமான இடத்தில் இந்த காரியம் அமைந்திருக்கிறது. இதிலே இதற்கான முயற்சித்தவர்கள், உதவியவர்கள், இதிலே பங்கு கொண்டவர்கள், இதிலே தங்களுடைய சேவை ஆற்றியவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் நிறைந்த கூலியை தந்தருள் புரிவானாக. இந்த சமூகத்திற்கு என்றென்றும் உதவி செய்யக்கூடிய மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று துவா செய்து கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்லை.